தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆதிதிராவிட மாணவ மாணவியர் சமையலறைக்குள் காலணி அணிந்து சென்ற முதலமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். முதலமைச்சர் ஆய்வு என்ற பெயரில் ஆதிதிராவிடர் மாணவ மாணவி விடுதிக்குள், அதுவும் சமையலறைக்குள் ஆய்வு நடத்த சென்றார். காலில் காலணி அணிந்து ஷூ அணிந்து சென்றார். இது பலரையும் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. ஒரு சமையலறைக்குள் செல்பவர்கள் காலில் ஷூ அணிந்து செல்லலாமா? செருப்பு போட்டு செல்லலாமா? அடிப்படை அறிவு தேவை. சமையலறைக்குள் சுத்தமாக இருக்க வேண்டும், சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். உணவு தயாரிக்கப்படும் அறைதான் அந்த சமையலறை. அந்த சமையலறைக்குள் காலில் போட்டிருக்கிற ஷூவோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்று ஆய்வு நடத்தியுள்ளார். இது அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. சாப்பிடுகிற உணவு சுத்தமாக சாப்பிட வேண்டும், கிருமி அண்டக்கூடாது. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் காலில் ஷூ அணிந்து சென்றது மிகவும் தவறான ஒன்றாகும். ஆனால் அதற்கு திமுக எதிர்வினை சொல்வ ஆற்றுவதற்கு தயாராக இருக்கும். ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிப்பதற்கு திமுக தயாராக இருக்கும். ஆனால் சமையலறைக்குள் ஷூ அணிந்து சென்றது மிகவும் தவறு. இதே இது அவருடைய வீட்டில் என்று சொன்னால் காலில் காலணி அணிந்து சமையலறைக்குள் செல்வாரா? அவருடைய டைனிங் ரூமுக்கு காலில் ஷூ அணிந்து செல்வாரா என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆதிதிராவிட மாணவ மாணவியர் விடுதி என்றால் இலக்காரமா? ஆதிதிராவிட மாணவ மாணவியர் விடுதியில் உள்ள சமையலறைக்குள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காலில் காலணி அணிந்து சென்றது, ஷூ அணிந்து சென்றது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்றாகும்.